அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தை நாகப்பட்டினத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது தாய் பக்கத்திலே இருக்குது. ஆனால் இந்த குழந்தைக்கு கண்ணு தெரியாது. ஆட்டோ கடியும் லாரி கடியிலையும் போய் போய் படுத்துக்குதுன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு ஒரு ஆதரவு வேணும்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பர் போட்டிருந்தாரு. அதை நம்மளுக்கு ஜெயலட்சுமி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை நாகப்பட்டினத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்கியூரை வந்து போய் எடுக்கலான்னு போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த குட்டி காணான்னு தொலாவுறப்ப ஒரு இடத்துல ஒரு யாசகம் வாங்குகிற ஒரு யாசகர் வந்து இந்த குழந்தைய கையில் வச்சுருக்கிறாரு. கேட்டதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவங்க அம்மா பக்கத்தில் இருக்கிறா, அதனால் கொடுத்தா அவங்க அம்மா பொக்குன்னு போயிடுவா, அதனால இப்போ நான் கொடுக்க மாட்டேன், அவங்க அம்மா இல்லாத நேரத்தில் வந்து இதை காலையில் வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் யாசகம் வாங்கி சாப்பிட்றவருங்க. அந்த குழந்தைக்காக பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காரு. அப்புறம் இவங்க விவரம் சொல்லியிருக்காங்க, கண்ணு தெரியாதுங்க, அடிபட்டு இறந்துரும், அதனால் நாங்கள் எடுக்க வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கிறாரு. காலையில் வாங்க தர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்களும் அவர் கையில் ஒரு 100 ரூபா கொடுத்து மனசார சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. மனிதம் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறதுங்க.